பழச புதுசாக கொடுத்துருக்காரு.
அனைவருக்கும் வணக்கம். நான் செம்மண் yoga மற்றும் நல்வாழ்வு மையம் நிறுவனர் செம்மண் sethupathy. இங்கே நல்வாழ்வு மையம் அமைச்சு கிட்டத்தட்ட இப்போ 2 மாதம் ஆகுது. இங்கே நாங்கள் கொடுக்குற சிகிச்சை என்னன்னு பார்த்தீங்கன்னா massage therapy, foot reflexology, Thai massage, மண் குளியல், வாழை இலை குளியல், நீராவி குளியல், இன்னும் பிற சிகிச்சைகள் வந்து தொடர்ந்து கொடுக்கறதுக்கும் நாங்கள் தயாராகிட்டு இருக்கோம். மக்களோட வரத்து அதிகரிக்க அதிகரிக்க இன்னும் இங்கே நிறைய முயற்சிகள் வந்து கொண்டு வரதுக்காக தயாராகிருக்கோம். இப்போ ஒவ்வொரு தெரப்பிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான பெனிஃபிட் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் massage தெரப்பி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல உள்ள இறுக்கத்தை கிளைக்கும். ரெண்டாவது உடல் வெப்பம் வந்து கம்மியாகும். ஆங்காங்கே நம்மளுக்கு வந்து நரம்புகள் வந்து கொஞ்சம் சுருண்டு இருக்கும். இதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக வந்து massage, அதாவது தமிழில் நாங்கள் தொக்கணும்னு சொல்லுவோம். இந்த தொக்கணம் நீங்கள் எடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சரியாகும். அதே மாதிரி பாத சிகிச்சைன்னு சொல்லுவோம், அதை ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜின்னு ஆங்கிலத்தில் நம்ம சொல்கிறது உண்டு. இப்போ அந்த பாத சிகிச்சை எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு சர்க்கரையினால கால் வந்து பாத மதமதப்பு, ஒரு ஒரு நம்னா சிரிந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பாத சிகிச்சை தொடர்ச்சி அவங்க எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கீழே தேங்கி இருக்கிற ரத்த ஓட்டம், கீழே தேங்கி இருக்கிற காற்றோட்டம், நீரோட்டம், வெப்ப ஓட்டம், இது எல்லாமே கலைஞ்சு அந்த உடல் வந்து சீராகும். இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். நரம்பு தொந்தரவு இருக்குன்னா ரெகுலராக வந்து பாத சிகிச்சை எடுக்கும்போது அது வந்து திரும்பி வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வரப்படும். இது மாதிரி இன்னும் வந்து ஹார்மோன் இஷ்யூஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட தொந்தரவுக்கு பாத சிகிச்சை வந்து நல்லபடியாக பலனளிக்கும். அது மாதிரி இப்போ தாய் massage னு சொல்லுவோம். அது முழுக்க முழுக்க வந்து yoga தான். அது இங்கேருந்து தமிழ்நாட்டிலிருந்து தாய்லாந்துக்கு கடத்தி செல்லப்பட்ட ஒரு கலை. ஜீவகுமார் பச்சான ஒருத்தவரோட முயற்சியால் அவர் ஆசிய நாடு ஃபுல்லாக போனார். அதில் ஒரு தாய்லாந்து வந்து அதை எடுத்து அதை தொழிலாக மாற்றிட்டாங்க. மற்றபடி அது நம்ம ஊரில் உள்ள அது நம்ம உள்ளூர் கலை. அது முழுக்க முழுக்க yoga தான். இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு பக்கவாதம் வந்தவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாயிண்ட்லாம் அசைக்க முடியாமல் இருக்கும், ஒன்று பக்கம் இறங்கி இருக்கும். இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இந்த தொடர்ச்சியாக வந்து நீங்கள் ஓகம் பண்ணும்போது நல்ல முன்னேற்றம் இருக்கும். அது வந்து இன்னைக்கு பக்கவாதம் வருதுன்னா அன்னைக்கே நீங்கள் அடுத்த நாளே நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும். இப்படி வீட்டில் செல்ஃபாக சும்மா இருக்கவங்க எல்லாருமே வந்து யாருமே நீங்கள் ஃபிசிக்கலாக ஒர்க்கு வந்து ரொம்ப கம்மி. அவங்க மாதிரி ஆட்கள்லாம் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து ஓகம், அதாவது தாய் massage ன்னு சொல்லக்கூடிய அந்த ஓகம்ங்கிற அந்த சிகிச்சை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, அந்த தெரப்பி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா உங்கள் லைஃப் நல்லா ஆக்டிவாக இருக்கும். என்னால் குனிஞ்சது கீழே தொட முடியல, என்னால் மேலே கழுத்தை நிமிர்ந்து பார்க்க முடியல, இந்த மாதிரி ஏகப்பட்ட இஷ்யூக்கு தொடர்ச்சியாக நீங்கள் வந்து ஓகம் எடுத்துக்கிட்டீங்க, தாய் massage எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றம் காண முடியும். மண்குளியல் பண்ணுறோம். மண்குளியல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்ல உள்ள டெட் செல்ஸ் எல்லாமே நல்லா ரிமூவ் பண்ணணும். அது போக உடம்புல தேங்கி இருக்க நீர்த்தன்மை, வாதத்தன்மை, இது எல்லாத்துக்குமே வந்து ரெகுலராக நீங்கள் வந்து மண்குளியல் பூசிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அதுக்கடுத்து நீங்கள் ஒவ்வொரு தடவை massage முடிச்சோன்னா, தொக்கணம் முடிச்சோன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்னா மூலிகை குளியல்னு ஒன்று சஜஸ்ட் பண்ணுவோம். விருப்பப்படுறவங்க எடுத்துக்கோங்க. மூலிகை குளியல் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு உள்ளுக்குள்ள இருக்க தேவையில்லாத வேஸ்ட் நீரெல்லாம் அந்த மூலிகை குளியல் முடிச்சோன்னா நல்லா வெளியே வரும். உடம்பும் நல்லா வந்து பிரிஸ்காக இருக்கிறத உணர முடியும். அதுக்கு மேலே ஒரு படியாக தான் நாங்கள் நீராவி குளியல், ஸ்டீம் பாத் இருக்குது. மூலிகை குளியலோட அடுத்த ஒரு அடுத்த வெர்ஷன் தான் நீராவி குளியல். அது போடும்போது கிட்னிக்கு பெரிய சப்போர்ட் பண்ணும். நிறைய பேர் வந்து கிட்னி ஃபங்க்ஷன் கம்மியாக இருக்கும்போது உடம்புல நீரை கை கால்லெல்லாம் சேர்ந்துக்கிறோம், முகத்துலலாம் சேர்ந்து வயிறு பக்கம்லாம் சேர்ந்து வீங்கிக்கிறோம். அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் நீராவி குளியல் எடுக்கும்போது கிட்னியால் வெளியே அனுப்ப முடியாத நம்ம வேர்வை சுரப்பி மூலமாக நீராவி குளியல் மூலமாக நம்ம வந்து வெளியேற்றிக்கலாம். இது வந்து நீராவி குளியலோட ஒரு one of the best benefit. இன்னும் அதில் ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது. வெயிட் லாஸுக்கு, ஹார்மோன் இஷ்யூ சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே நீங்கள் நீராவி குளியல் எடுப்பாங்க, நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும். அதில் இது பெஸ்ட்டு வந்து இந்த கிட்னிக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ நம்ம massage தெரப்பிலே வந்து அதோட சேர்த்து ஒரு காம்போ ஆஃபராக வந்து மியூசிக் தெரப்பியும் சேர்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை நம்ம சேர்த்து பண்ணும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களை அறியாமையே வந்து மைண்ட் வந்து ஒரு அமைதி சூழ்நிலை, ஒரு காமான ஸ்டேட்டுக்கு வந்து போயிடும். தெரப்பி முடித்த பிறகு நீங்கள் எங்கேயோ இன்னொரு ஒரு டைமென்ஷனில் பயணிச்சுட்டு வந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து இந்த மியூசிக் தெரப்பி வந்து இதோட சேர்த்து பண்ணும்போது ரொம்ப நல்ல பெனிஃபிட் தரும் massage தெரப்பியோட இதை இணைச்சு பண்ணும்போது. இப்போ வந்து நம்ம திறப்பு விழா சலுகையாக இப்போ வந்து ஒரு 5 in 1 combo ஒன்று போட்டிருக்கோம். இப்போ நான் சொன்ன 5 சிகிச்சையும் சேர்ந்து வந்துடும். இது சேர்ந்து வந்து 1499, அதாவது 1499 ரூபாய்க்கு இந்த எல்லா சிகிச்சையும் சேர்த்து பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 5 in 1 combo ஒன்று போயிட்டுருக்கு. இது போக நாம் வந்து ஒவ்வொரு மாத இறுதியிலையும் வந்து kuttralam, கொடைக்கானல், ஏற்காடு, ஏலகிரி இந்த மாதிரி சிவகங்கையிலேருந்து மற்றும் வெளியூர்லேருந்தும் கேம்ப் நடத்துகிறோம். ஒவ்வொரு மாத இறுதியிலையும் நான் சொன்ன எல்லா ட்ரீட்மெண்ட் போக சேர்த்து இன்னொரு 7 ட்ரீட்மெண்ட், மொத்தம் 12 ட்ரீட்மெண்ட் வரும். உணவு, தங்குமிடம் எல்லாம் சேர்த்து வந்து ஒவ்வொரு மாத இறுதியும் ஒவ்வொரு முக்கியமான தமிழ்நாட்டில் முக்கியமான ஸ்தலங்களில் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதில் நீங்கள் பங்கு பெறதுனா பங்கு பெறலாம்.
செம்மண் yoga நல்வாழ்வு மையத்தில் இருக்கோம். அங்கே என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னா, நம்ம அன்றாட வாழ்வு லைஃப்பில் வந்து நம்ம டயர்டாக இருக்கிறத வந்து ரெஃப்ரெஷ் ஆக ஒரு நல்ல மையமாக அமையும் இந்த இடம். இங்கே வந்து நான் என்னென்னலாம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற பட்சத்தை பார்த்தோம்னா, thai massage, அதாவது 7x1 அப்படின்ற ஒரு காம்போவில் வந்து நம்மளுக்கு இன்ட்ரோ பண்ணாங்க. நம்ம ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லி தான் நம்ம இங்கே வந்தோம். அப்போ வரும்போது 7 in 1, அதாவது full body massage, herbal bath, Thai massage, head massage, cupping therapy, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் நம்மகிட்ட சொன்னாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு அது நல்ல பயனாக இருக்குமா அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்த்தா தானே தெரியும் அப்படின்றதுக்காக நானும் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். அவங்க ரெஃபர் பண்ணதோட அது நல்லாவே இருந்துச்சு. நான் ஒரு ஒரு மசாஜையும் வந்து நல்லா இன்ட்ரெஸ்டடாகவும் ஒரு ஆரோக்கியமாகவும் எனக்கு நான் ஃபீல் பண்ணேன். நல்ல முறையில் பண்ணி கொடுத்தாங்க. அதோட நிறுவனர் வந்து செம்மண் சேதுபதி அப்படின்ற ஒரு மனிதர். அவர் வந்து சமூக சேவையை தவிர்த்துட்டு இது ஒரு சேவையாக இங்கே பண்ணுறது நல்ல ஒரு பெருமையாக இருக்குது. நம்ம எடுத்துக்கிட்டதில் வந்து thai massage வந்து ஒரு மணி நேரம் அப்படின்ற மாதிரி இப்போ டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அவர் ஒரு மணி நேரம் டைமை தவிர்த்துட்டு அவர் கூடவே டைம் போனாலும் பிரச்சனை இல்லை, நான் உங்களுக்கு நல்லா பண்ணித்தரேன்ற மாதிரி நான் சொல்லாமல் அவர் செஞ்சு கொடுத்தாரு. நல்லா இருந்துச்சு. எனக்கும் என்னோடய பாடிக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸாகவும் இருந்துச்சு. ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணேன். நீங்களும் இந்த மாதிரி தெரப்பியை வந்து பயன் எடுத்துக்கணும். சிவகங்கையில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுறது ரொம்ப புதுசாகவும் இருக்குது. பழசை வந்து புதுசாக கொடுத்துருக்காரு.
செம்மண் yoga நல்வாழ்வு மையத்துக்கு முதல் முறையாக வந்திருந்தேன். ஒரு பாத சிகிச்சைக்காக வந்திருந்தேன். ரொம்ப அருமையான சிகிச்சையாக இருந்தது. எப்படி பண்ணுவாங்கன்ற ஒரு க்யூரியாசிட்டியோடு வந்தேன். பட் நிறையா விஷயங்கள் வந்து ரொம்ப எளிமையான முறையில் புரிய வச்சார். அவர் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நான் எங்கெங்கெல்லாம் தப்பு பண்ணேன் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கரெக்டாக அவர் வந்து பாதத்தை வச்சே கரெக்டாக அனலைஸ் பண்ணி கரெக்டாக சொன்னாங்க. அது ரொம்ப புதுமையாக இருந்தது. உணவு முறையாக இருக்கட்டும், அது எல்லாமே எப்படி சீர்படுத்திக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே பாதத்தோட ஒரு ஒரு பாயிண்ட்ஸை வச்சுமே அழகாக புரிகிற மாதிரி எளிமையாக சொன்னார். அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் அவர் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டு. எனக்கு நிறைய இடத்துல வலிகள் இருந்தது. டெய்லி காலையில் எந்திரிச்சோன்னே நடக்க முடியாது, ஒரு பெயின் எப்பயுமே காலை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஏன் வந்தது, எதுக்காக வந்தது அப்படிங்கிறத ரொம்ப பொறுமையாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் செஷன் தான் நான் போட்டிருந்தேன். ஆனால் எனக்கு ஒரு 1 hour வந்து பொறுமையாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த டைம் எடுத்து கொஞ்சம் அழகாக எனக்கு வந்து புரிகிற மாதிரி சொன்னார். ரொம்பவே ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. அதே மாதிரி சேது அவங்க வந்து நம்ம நிறையா சொல்லிட்டு இருக்கிறப்போ இந்த சுகர் பேஷண்ட் விஷயமா சொன்னாங்க. அந்த பாதத்தோட இதெல்லாம் வந்து உணர்வுலாம் இருக்காது. நான் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா என்னோட வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கெல்லாம் அந்த மாதிரியான பெயின்லாம் இருந்திருக்கு, உணர்வே இல்லாமல் இருந்திருக்கு. அவங்க இந்த சிகிச்சையெல்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவர் சொல்கிறதெல்லாம் பார்க்குறப்ப என்னால் கனெக்ட் பண்ணிக்க முடியுது. பெரியவங்களுக்கு முக்கியமாக இது நிறையா சுகர் பேஷண்ட்டுக்கான விஷயங்கள் வந்து நிறையா வந்து முன்னெடுத்து சொல்கிறது ரொம்ப அழகாக இருந்துச்சு.
மொத்தத்தில் நம்ம சிம்பிளாக சொல்ல போகணும்னா, ஏதாவது ஒரு உடல் பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு தேவை கிடையாது. ஏதாவது ஒரு உடல் பயிற்சி, ஏதாவது ஒரு சின்ன வேலைகள் நீங்கள் உங்கள் வேலையை நீங்களே செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு யாரோட துணையும் இங்கே மருத்துவமனையோ இந்த மாதிரி wellness centre ஓ உங்களுக்கு நாங்கள் யாருமே தேவைப்பட மாட்டோம். அந்த மாதிரி பண்ண முடியாதவங்களுக்கு நாங்கள் இருக்கோம். நம்ம செம்மண் yoga மற்றும் நல்வாழ்வு மையம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் ரோடு bon bon bakery மிக அருகாமையில் ராதாகிருஷ்ணன் தெருவில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உள்ள உங்களோட வலது புறத்தில் பதாகை இருக்கும், அதை பார்த்து நீங்கள் உள்ளே வரலாம். மேலும் எங்களோட தொடர்பு எண் வந்து பார்த்தீங்கன்னா 81100 81662. வர்றதுக்கு முன்னாடி ஒரு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களோட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணப்படும். நீங்கள் வந்து வந்து காத்திருக்கணுங்கிற தேவை இருக்காது. தொடர்ச்சியாக நீங்கள் நம்மளோட ட்ரெண்டிங் சிவகங்கையும் நம்ம yoga நல்வாழ்வு மையத்தையும் தொடர்ந்து பயன்படுத்திக்கிங்க. இன்னும் நிறையா சேவைகள் உங்களுக்கு செய்யறதுக்காக நாங்கள் காத்திருக்கோம். நன்றி, வணக்கம்.